ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பில் மாவட்ட அளவிலான அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டி பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தொடங்கி வைத்தார். தமிழ் எங்கள் உயிர்மொழி, ஆங்கிலம் எங்கள் தொடர்பு மொழி, திணிக்கப்படும் எந்த மொழியும் எதிர்ப்பு மொழி என மாநில ஒருங்கிணைப்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் பேசினார். ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையம் சார்பில் மாவட்ட அளவிலான அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா முத்துராமலிங்கம், செ. முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேச்சுப் போட்டியை பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து சமுதாய மக்களும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பெற்றிட வேண்டும் என்ற நோக்குடன் எண்ணற்ற திட்டங்களை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் சிறுபான்மையினர் நலத்துறையில் பல்வேறு திட்டங்களை வழங்கி சிறுபான்மையின மக்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு எண்ணற்ற திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. பொதுவாக பெண்களுக்கென்று தனித்திட்டங்கள் ஏராளமாக வழங்கி மகளிர்கள் போற்றும் மகத்தான தலைவராக திகழ்ந்து வருகின்றார்கள் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணைய ஒருங்கிணைப்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் பேசுகையில், தமிழ் எங்கள் உயிர்மொழி, ஆங்கிலம் தொடர்பு மொழி, திணிக்கப்படும் எந்த மொழியும் எதிர்ப்பு மொழி, இதனை மாணாக்கர்கள் முழுமையாக புரிந்து வைத்துள்ளனர் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணைய ஒருங்கிணைப்பாளர் ஹாஜா கனி, பங்குத்தந்தை சிங்கராயர், சென்ட்ரல் மஸ்ஜித் தலைமை இமாம் முகமது யாசின் யூசுபி, முகமது சதக் ஹமீது கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மீரா அவர்கள், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம் அவர்கள், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் மாரிமுத்து மற்றும் மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா பைப் லைன்லாம் போட்டாச்சு, எல்லா கிராமங்களுக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் முடிய அதிகாரிகள் தூண்டிகிட்டே இருக்கேன், குடிநீர் வடிகால் அதிகாரிகளை தூண்டிக்கிட்டு இருக்கேன். அமைச்சர் வந்தார், நம்முடைய நேரான வந்தார். அது இப்படி நல்ல செயல்பாடுகள் மிக்க ஒரு அரசு. இந்த அரசு தொடர வேண்டும் என்றால் சிறுபான்மை மக்கள்லாம்.
என்று உங்கள் முன் கூற வந்துள்ளேன். பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே சதி என்பது தொடங்கிவிட்டது. இந்த சதி.
விருந்தினர்கள் முன்னியில் முன்னிலையில் பேசுவதற்காக நந்தினி, கணினி பயன்பாட்டியல் துறை.
இயந்திரம், தொழில் கடன்கள் அனைத்தும் வழங்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துக் கொண்டு அஹ், வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆங்கிலம் எங்கள் தொடர்பு மொழி. திணிக்கப்படும் எந்த மொழியும் எதிர்ப்பு மொழி, எதிராளி நான். அது அதனால்தான் எதுவும் பேசாமல் என் மாணவ செல்வங்களிடம் கேட்டேன், உங்களுக்கு எது வேண்டும்? ஆனால் ஆங்கிலத்திலும்.